வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷல் இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் முன்கூட்டியே சொல்வது தான். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேர்ல்டு கப் ஃபுட்பால் இறுதி மேட்சில் அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் இறுதி மேட்ச் மோதுவாங்க. பெனால்டி ஷூட் முறையில் அர்ஜென்டினா அணி வெற்றி பெறுன்னு சொன்னேன். அதேமாரி நூறு சதவீதம் நடந்திருக்கு. மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் அரையிறுதிக்கு இந்தியா நுழையும், இறுதிப் போட்டியில் இந்தியா வெற்றி பெறும் சொன்ன நூறு சதவீதம் நடந்திருக்கு. அரையிறுதிக்கு ஆஸ்திரேலியா தகுதி பெறாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சில் அரையிறுதிக்கு ஆஸ்திரேலியா தகுதி பெறாதுன்னு சொன்னேன். அதேமாரி நடந்தது. மற்றும் யூரோ கால்பந்து மேட்ச் லீக் மேட்ச்லேருந்து இறுதி மேட்ச் வரை சொன்னது அப்படியே நடந்திருக்கு. என்னோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் ஜாதகம் சம்மந்தப்பட்டது தான் எதுவுமே நான் சொல்கிறேன். ஜோதிடம் ஜாதகம் சம்மந்தப்பட்டு எல்லாம் கணிச்சு சுலபமாக முன்கூட்டியே சொல்ல முடியும். அதை இப்போ சொல்லிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பெண்களுக்கு ஆண்கள் இரண்டு பேருமே கலப்பு திருமணம் செய்தாலும் அல்லது தாய் தந்தை பார்த்து வைத்த திருமணம் செய்தாலும் மன வருத்தம், இதனால் பிரிவு உண்டாகுது. நிறைய பேர் பிரிஞ்சிடறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு காதல் திருமணமும் பிரிஞ்சிடறாங்க, கல்யாணம் பண்ணிட்டும் பிரிஞ்சிடறாங்க, டைவர்ஸ் கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் ஜோதிடம் ஜாதகம் தான் முழுமையான காரணம். அது அதனால் உங்களுக்கு பெண்ணுக்கும் ஆணுக்கும் எந்த ராசி நட்சத்திரம் சேர்ந்தால் எப்பொழுதும் பிரியாமல் வாழ்நாள் முழுவதும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஜாதக பலன் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஒரு பெண்ணோட ராசி லக்னம், இதுக்கு ஆணோட ராசி நட்சத்திரம் சொல்லியிருக்கிறேன். இந்த பெண்ணோட நட்சத்திரத்துக்கும் ஆணோட நட்சத்திரத்துக்கும் சேர்ந்தவங்க திருமணம் செய்தீங்கன்னா தாய் தந்தை பார்த்தாலும் திருமணம் முறிவு வராது. ஒற்றுமையாக காலம் முழுவதும் ஒற்றுமையாக நல்ல நிலைக்கு வாழலாம். கலப்பு திருமணமோ காதல் திருமணம் செய்தாலும் அவங்களும் பிரிவு இல்லாமல் நல்ல நிலைக்கு வாழலாம். இது முழுக்க முழுக்க ஜோதிடம் சம்மந்தப்பட்டதுனால உங்களுக்கு சொல்கிறேன். பிரிவுங்கிறது கணவன் மனைவி பிரியக்கூடாது அப்படின்னா மேலே போட்டிருக்கிற பெண்ணின் நட்சத்திரம் அதுக்கு ஆணின் நட்சத்திரம் ஆப்போசிட்டில் போட்டிருக்கிறேன். இந்த நட்சத்திரம் பொருத்தம் உங்களுக்கு இருந்ததுன்னா மிகப்பெரிய வாழ்க்கை பிரிவு இல்லாமல் உயிருக்கு உயிரான கணவன் மனைவியாக வாழலாம். மற்றும் பல தகவல்கள் ஜோதிடம் ஜாதகம் சம்பந்தப்பட்டது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். திருமண வாழ்க்கை, புத்திர வாழ்க்கை, தொழில் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji. வணக்கம்.